கையை இப்படி மேலே தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா வலி, இல்லை பின்னாடி கொண்டு போனால் இப்படி பண்ணால் பெயின், நைட்டு அந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மை போடுற இடத்துல வலி, இந்த மாதிரி எதுவும் இருக்குங்களா? அந்த மாதிரி இருந்தால் அது adhesive capsulitis, periarthritis or frozen shoulder. அப்படின்னா உள்ள நீர் கோர்த்துக்கிட்டு ஜவ்வு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு ரேஞ்ச் ஆஃப் மோஷனை குறைச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த இது எதனால் வருதுன்னா மெயினாக சுகர் பேஷண்ட்ஸுக்கு வருது. டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி அதனோட complication, one of the complication இது. சுகர் வந்து நிறையா காம்ப்ளிகேஷன் கொடுக்குதுல்ல, ஹார்ட் அட்டாக்கு, கிட்னியில் டேமேஜு, லிவரில் டேமேஜ் அண்டு ஸ்கின்ல டேமேஜ் பண்ணுது, பல், கண், நம்மளோட ரீப்ரொடக்டிவ், நம்மளோட ஹார்மோன் எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி இந்த ஜாயிண்ட்குள்ளேயும் வந்து இன்ஃப்ளமேஷனை சீப்பிடிக்க வைக்குது. அதனால தான் அந்த மாதிரி நடக்குது. அதை தவிர கழுத்தெலும்பு தேய்மானத்தினாலேயும் நடக்குது. அதை தவிர ஆஹ், இது சின்னதாக அடிபட்டுட்டாலும் அந்த மாதிரி நடக்குது. இப்போ அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைசஸ் நான் சொல்லித்தரேன். நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. உட்காந்து செய்கிறது நிறையா இருக்குது, நின்று செய்கிறது இருக்குது, வால் லேடர் அந்த மாதிரி படுத்து செய்கிறதும் இருக்குது. இப்போ படுத்து செய்கிறத சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி one ten counts one two three four five six seven eight nine ten one one two three four five six seven eight nine ten two one two three four five six seven eight nine ten two one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி பண்ணி டென் கவுண்ட்ஸ் வச்சுருக்கிறது. இதே வந்து தேர்ட்டி கவுண்ட்ஸ் வச்சுருந்தா அது வந்து ஸ்ட்ரெச்சிங்கோட கவுண்ட்டு, ஸ்ட்ரெச் பண்ணுறோன்னு அர்த்தம். முதல்ல பண்ணது ஃப்ரீ எக்ஸசைஸ் ஏழு தடவை. இப்போ வந்து thirty count stretching. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. ஓகேவா? அப்புறம் அதே ஸ்ட்ரெச்சிங்கை இப்போ லெஃப்டில் தான் ஃப்ரோசன் ஷோல்டர்னால் ரைட்டை வச்சு இப்படி அமுத்துறது. எவ்வளோ அமுத்த முடியுமோ. எனக்கு நார்மல் ஹேண்ட்னால கீழே வரைக்கும் அமுத்துறேன். உங்களுக்கு எவ்வளோ ரேஞ்ச் வருதோ அந்த ரேஞ்சுக்கு மேலே பெயின்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஆனால் ரொம்ப பெயினாக இருக்க தேவையில்லை. டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிஸ்டன்சியாக அந்த ரேஞ்சை அதிகப்படுத்தணும். இப்படி அமுத்தி பிடிச்சிட்டு, இல்லை அடுத்தவங்க கூட அமுத்தலாம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen Seventeen, eighteen, nineteen, twenty, twenty one, twenty two, twenty three, twenty four, twenty five, twenty six, twenty seven, twenty eight, twenty nine, thirty. ஓகேவா? இப்படி அமுத்தி பிடிச்சிட்டு இப்படி விடுறது. ஓகேங்களா? ரைட்டாக இருந்தால் ரைட்டால் அமுத்தி பிடிச்சிக்கிறது. இந்த மாதிரி இந்த மாதிரி படுத்துட்டு இந்த மாதிரி கூட படுத்துக்கணும். அவங்க பெயின் இருக்கிறவங்க இந்த மாதிரி படுத்துட்டு இந்த மாதிரி செய்யலாம். இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. நான் ஒரு ஷார்ட் டைமில் என்னால் ஆனாலும் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துருக்கேன். அண்டு உட்காந்துட்டும் சில எக்ஸசைஸ் எல்லாம் செய்யலாம். லைக் உட்காந்துட்டும் கை கோர்த்து அந்த மாதிரி கொண்டு போகிறது. உட்காந்துட்டு one two three four five six seven eight nine ten கீழே போடுறது. One two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி பண்ணுங்க. அண்டு இது மாதிரி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கன்சல்டேஷனுக்கு கால் பண்ணலாம். நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. ஈஸியாக ஒரு டென் டேஸில் இதை க்யூர் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் சொல்லி கொடுத்து. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.